பராசக்தி என்று சொன்ன உடனே நம்ம எல்லோருக்கும் நினைவுக்கு வருவது சிவாஜி கணேசனை, நம்ம எல்லோருக்கும் நினைவுக்கு வருவது அதற்கு வசனம் எழுதிய முத்தமிழறிஞர் கலைஞரை. அதற்கு பின்னாடி அந்த படத்தை தயாரித்தவர், அந்த படத்துக்கு நடந்த பிரச்சனைகள், அந்த படத்தை பற்றி எழுதிய கட்டுரைகள், அந்த படத்தின் மூலமாக இந்த சமூகத்தில் பரப்பப்பட்ட செய்திகள், அந்த படத்துக்கு எதிராக பரப்பப்பட்ட செய்திகள், இன்று வரைக்கும் அதை ஒட்டுக்கொள்ளாத மனநிலை, இதெல்லாம் சார்ந்திருந்தாலும் கூட அதிலே குறிப்பாக அந்த பராசக்தி படத்தில் எழுதின ஒரு பாடலாசிரியை பற்றிய ஒரு தரவை கடற்கரை தேடி அந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கிறார். ஒரு பாடலாசிரியனாக நான் கடற்கரையை மதிப்பதற்கு மிக முக்கியமான காரணம் அந்த படத்திலே பாட்டு எழுதிய KP Kamatchi சுந்தரத்தை பற்றி தமிழில் இதுவரைக்கும் எந்த ஆய்வு நூலிலும் அவருடைய பெயர் குறிப்பிடப்படவில்லை. அந்த பெயரை குறிப்பிட்ட ஒற்றை காரணத்திற்காகவே கடற்கரையை நான் மனதார பாராட்டுகிறேன். அவ்வளவு சிறப்பாக எழுதியிருக்கிறார். நான் நேற்றைய காற்று என்கிற தலைப்பில் ஒரு 20 பாடலாசிரியர்கள் பற்றி எழுதியிருக்கிறேன். அதில் கூட நான் KP Kamatchi சுந்தரத்தை எழுதலை. அந்த காமாட்சி சுந்தரம் யாருன்னு உங்களுக்கு நான் இப்போ சொல்லிடுறேன். பராசக்தி அப்படின்னு படம்னு சொன்ன உடனே உங்கள் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது ஒருத்தருடைய முகம் ஞாபகம் வரும். என்னது, அம்பாள் பேசுகிறாளா அப்படின்னு உடனே ஒரு குரல் வரும். டேய் பூசாரி, அம்பாள் என்றைக்கடா பேசினால் அப்படின்னு ஒன்று வரும். அந்த பூசாரியாக ஒருத்தர் நடித்தார் இல்லையா, அந்த பூசாரி தான் KP Kamatchi Sundaram. அந்த திரைப்படத்தில் அந்த காமாட்சி சுந்தரம் மீசையோடு இருப்பார் அவர் நடிகரும் கூட. அந்த காமாட்சி சுந்தரம் அந்த படத்தில் ரசிக்கும் சீமானை பாட்டு நீங்கள் இன்றைக்கி கேட்குறீங்க இல்லையா, அந்த பாட்டை எழுதியவர். இந்த தகவலையே இன்றைய தலைமுறைக்கு நிறைய பேருக்கு தெரியாது. அவர் நிறைய பாடல்கள், ரொம்ப அற்புதமான பாடல்கள் எழுதியிருக்கிறாரு. தேனுண்ணும் வண்டு மாமலரை கண்டுன்னு ஒரு பாட்டு நீங்கள் கேட்டிருப்பீங்க. சிற்பி செதுக்காத பொற்சிலையேன்னு ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க. உன்கண் உன்னை ஏமாற்றினால் என்மேல் கோபம் உண்டாவதோ அப்படின்னு வரிசையாக நீங்கள் போய் இன்றைக்கி காணொலி அவசியமாக இன்றைய நாளை, இன்றைய பொங்கல் நாளை நீங்கள் காமாட்சி சுந்தரத்தின் நாளாக மாற்றிக்கொள்ள வேண்டும். KP Kamatchi Sundaram பாடல்கள்னு போட்டு நீங்கள் ஒரு முறை அவருடைய எல்லா பாடல்களும் கேளுங்க. ஆகச் சிறப்பாக தமிழில் கண்ணதாசனே வியந்து பார்த்த ஒரு கவிஞர் KP Kamatchi Sundaram. கண்ணதாசனே வியந்து பார்த்தவர்னா, கண்ணதாசன் வசனம் எழுதி கொண்டிருந்த காலத்தில் பாடல் ஆசிரியர்களிலே ஒரு தலைமகனாக எல்லோரையும் ஈர்க்கக்கூடிய ஒரு கவிஞனாக வாழ்ந்தவர் அந்த காமாட்சி சுந்தரம். ஆகப்பெரிய கவிஞர் அவர், பாடலாசிரியர் அவர். அவர் எப்படி பாடல் எழுதுவார் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே கண்ணதாசன் அவரை தான் பணியாற்றிய ஒரு படத்தில், தான் வசனம் எழுதிய ஒரு படத்துக்கு அவரை கூப்பிட்டு பாட்டு எழுத வச்சாராம். அப்போ பாட்டு எழுத வைக்கும்போது காமாட்சி சுந்தரம் ஆகப்பெரிய கவிஞர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தா கூட கண்ணதாசனுக்கு என்ன ஆர்வம்னா அவர் எப்படி எழுதுறாரு அப்படின்னு, அவர் எப்படி எழுதுறாருன்னு பார்க்கும் பொழுது அந்த உந்துதல் இருக்கு இல்லையா, அந்த உந்துதலுக்கு பிறகு சில வருடங்களுக்கு பிறகு கண்ணதாசன் அதை விட தாண்டி பாடல் எழுதக்கூடிய ஒரு கவியரசராக மாறி போனாருங்கிறது வேற விஷயம். ஆனால் காமாட்சி சுந்தரம் வரும்பொழுது மெட்டு அவங்க போடுகிற பொழுது மெட்டு அவங்க அமைக்கிறாங்க. மெட்டு அமைச்சனா என்ன சுச்சுவேஷன் கேட்குறாரு. கேட்ட உடனே இவர் உடனே வார்த்தையை சொல்ல ஆரம்பிக்கிறார். மந்த மாருதம் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும்.
அந்த மந்தமாருதம் அப்படிங்கிற அந்த பாட்டை வந்து நீங்கள் இப்போ கேட்டுட்டீங்கன்னா, ஒரு குடிபோதையில் இருக்கக்கூடிய ஒருவன் இலக்கியை ஒரு அழகை ரசித்தால் எவ்வளவு இலக்கியமாக பாடுவாங்கிறதுக்கான உதாரணம் அந்த பாடல். அவரை பற்றி நம்ம இன்றைக்கி எத்தனை பேருக்கு நமக்கு தெரியுங்கிறதெல்லாம் தெரில. அவருடைய வாழ்க்கையை பற்றி சொல்லணுன்னாலே ரொம்ப ஆச்சரியகரமான தகவல்களை நம்முடைய கடற்கரை வந்து அந்த புத்தகத்தில் தொகுத்து கொடுத்துருக்கிறார். அது என்னென்னா, அவர் வந்து அந்த காலத்தில் நாடக நடிகராக இருந்தவர். சின்ன சின்ன வேஷங்கள்லாம் நடிச்சுக்கிட்டே இருக்கிறார். நான் சின்ன சின்ன வேஷங்கள் நடிச்சுட்டே இருக்கும் பொழுது சின்ன வயசுலேயே நடிக்கிறாரு. ஒரு 13-14 வயசில் மகரக்கட்டு உடைதல்னு ஒரு பிரச்சனை வரும் எல்லாருக்கும். எல்லாம் நம்மளோட குழந்தைங்களுக்கே இல்லை நமக்கே கூட இந்த குரல் மாறுற ஒரு வயசு வரும். அந்த குரல் மாறுற அந்த வயசில் நாடகத்தில் தொடர்ச்சியாக நடிக்க முடியாது. ஏன்னா ஒரு 50 பாட்டு 100 பாட்டு பாடி நடிக்கணும் இல்லையா? அப்போ அந்த மகரக்கட்டு உடைச்சுன்னா பாட முடியாது, குரல் மாறி போயிடும். அப்போ நாடக கம்பெனிலேருந்து துரத்தி விட்ருவாங்க. அப்படி துரத்தி விட்டாங்கனாக்கா வேறு பெரிய கலை ஆர்வம் மிக்க ஒருத்தர் வேறு எந்த வேலையும் செய்ய முடியாது. வேறு ஏதோ ஒரு கூலி வேலைக்கு தான் போகணும். இந்த நாடக ஆசை முற்றிலும் கெட்டு போயிடும். அந்த மாதிரி இவருக்கு மகரக்கட்டு உடஞ்ச உடனே ஒரு நாள் உட்காந்து அழுதுட்டு இருக்காரு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு முடிவு பண்ணி நாடக கம்பெனிலேருந்து வெளியில் கிளம்பி போகலான்னு இருக்கும் பொழுது பெட்டியை தூக்கிட்டு வெளியில் போகிறாரு. ஒரு குரல் கேட்குது, டேய் காமாட்சி எங்கே போகிற அப்படின்னு ஒரு குரல். திரும்பி பார்த்தா அந்த நாடக கம்பெனி நடத்தக்கூடிய கந்தசாமி முதலியார் தான் அந்த குரல். என்னடா அப்படின்னாரு. இல்லை, எனக்கு குரல் வந்து போயிடுச்சு, இனிமேல் என்னை நாடகத்தில் நீங்கள் நடிக்க வைக்க மாட்டீங்க, அதனால் நான் எங்கேயாவது போயிடலாம்னு நினச்சி கிளம்பிட்டேன் அப்படின்னோடனே, உனக்கு மகரக்கட்டு உடஞ்ச 2-3 நாளைக்கு முன்னாடிலேருந்தே எனக்கு தெரியும், இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்துட்டு வாங்கிறதுக்காக தான் நைட்டில் நான் தூங்காமல் உன்னை பார்த்துட்ருக்கேன், நீ எங்கேயும் போவேணாம், பேசாமல் உள்ளே போ, நம்ம இன்னுமே வந்து இந்த பாட்டு இருக்கிற நாடகம்லாம் போட வேணாம், நம்ம என்ன பண்ணிவிடுவோம், இதுக்கப்புறம் சமூக நாடகம் போட்டுருவோம், அதனால் நீ என்ன பண்ணு, நாளை காலையில் விடிஞ்ச உடனே பசங்களை எல்லாம் கூட்டிகிட்டு போய் இந்த தேட்டர் ஒரு பேரை சொல்லி அந்த தேட்டரில் வந்து ஒரு இங்கிலீஷ் படம் ஓடிட்டுருக்கு, அந்த இங்கிலீஷ் படத்தை போய் பார்த்துட்டு வா, அந்த கதையை கொஞ்சோண்டு நம்ம உல்ட்டா பண்ணி நம்ம ஒரு நாடகத்தை போட்டுருவோம், அந்த நாடகத்தில் அந்த சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காட்சி இருக்குது, அந்த காட்சியை மட்டும் நீ ப்ராக்டிஸ் பண்ணிட்டார். என்ன அந்த காட்சி அப்படின்னா, அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது எனக்கு அது படிக்கும் பொழுது. அது என்ன காட்சினா, ஹீரோவும் வில்லனும் சந்திக்கக்கூடிய ஒரு இடம். வில்லன் வந்து எப்போதுமே வில்லனை தான் நம்ம ரொம்ப உயர்வாக காட்ட மாட்டோம், ஹீரோ தான் நம்ம காட்டுவோம். அந்த நாடகத்தில் எப்படின்னா, வில்லன் வந்து ஹீரோ மாதிரி ஆக்ட் பண்ணுவான். ஹீரோவுடைய உதட்டில் இருக்கக்கூடிய சிகரெட்டை வில்லன் தன்னுடைய சாட்டையால் சொல்லட்டி இழுத்துருவான். அப்படி ஒரு காட்சி. சிகரெட்டு ஊதிட்டு இருக்கும்போது இவன் சாட்டை எடுத்து சிகரெட்டை அப்படி விட்டுப்பான். சாட்டையால் சிகரெட்டை அடுத்தவனோட வாயிலேருந்து எடுக்கிறதுனா எவ்வளோ பெரிய தந்திரம் வேணும். இதை பார்க்குறாங்க, இந்த காட்சியை நீ செஞ்சு பார்க்கணும் அப்படின்ட்டார். இவர் போய் படம் பார்த்துட்டு வராரு, அவருக்கும் அந்த காட்சி ரொம்ப பிடிச்சி போயிடுது. இதை நாடகத்தில் செஞ்சால் எப்படி இருக்கும், சினிமாவில் எத்தனை டேக் எடுத்து எவ்வளோ டெக்னிக் பயன்படுத்தி எடுத்திருப்பாங்கன்னு நமக்கு புரியும். ஆனால் அது நாடகத்தில் பண்ணணும். எப்படி நாடகத்தில் பண்ணுறதுன்னு ஒரு வாரம் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி அதே மாதிரி நாடகத்தில் அந்த சிகரெட்டை சாட்டையால் எடுக்கிற மாதிரியான காட்சியில் நடிச்சிடுறார்.
நடித்த உடனே அங்கங்கே பரபரப்பாயிடுது. சிகரெட்டு எடுக்கிற மாதிரி ஒரு காட்சி வந்து அந்த நாடகத்தில் இருக்குங்கன்னு சொல்லிட்டு ஊரில் இருக்கிற எல்லாரும் அந்த நாடகத்தை பார்க்க வர்றாங்க. ஒரு மிகப்பெரிய பாப்புலர் ஆயிடுறார் அவர். பாப்புலரான நாடக நடிகரான காமாட்சி சுந்தரம் தொடர்ச்சியாக அந்த கந்தசாமி முதலியார் நடத்தி அந்த நாடக கம்பெனியில் எல்லாமும் ஆயிடுறார். அவர் சொன்னால் எப்போதுமே திறமை இருக்கிறவன் ஒரு இடத்துல இருக்கிறான்னா அவன் சொல்கிறதானே எல்லாரும் பேச்சு கேட்பாங்க. அதனால் அவர் எல்லாத்துக்கும் முடிவெடுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்துடுறார். அந்த நாடகத்தை பார்க்குறதுக்கு ஒருத்தர் வர்றார். ஒரு கலை, அந்த கலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய செய்தி, அந்த கலையை வாழ்வாக கொண்டிருக்கவனுடைய வாழ்க்கை, இதெல்லாமே ஒரு சம்பவத்தில் இப்போது நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த சிகரெட் இப்படி எடுத்த உடனே இந்த செய்தி எல்லாத்துக்கும் பரவி அந்த ஊர்லேயே இருக்கக்கூடிய முக்கியமான பிரமுகர் ஒருத்தர், அவர் யாருனாக்கா இந்த ராணிமேரி கல்லூரின்னு இப்போ இருக்கு இல்லையா, இந்த ராணிமேரி கல்லூரிக்கு ஒரு 18 ஏக்கர் இனாமாக கொடுத்த ஒருத்தர் பார்க்க வர்றார். அவர் ஒரு கலா ரசிகன். அவர் அந்த கலா ரசிகன் வந்த உடனே எல்லாருக்கும் பரபரப்பாயிடுது. அவ்வளோ பெரிய செல்வந்தர், அவ்வளோ பெரிய பணக்காரர், கலாரசனை உடையவர் அந்த நாடகத்தை பார்க்க வர்றாருன்னு சொல்லிட்டு ஒரே சந்தோஷமாக எல்லாரும் பார்க்குறாங்க. அவர் நாடகத்தை பார்க்குறாரு. இந்த குறிப்பிட்ட காட்சி வரும் பொழுது பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட கேட்குறாரு, பையன் நம்ம பையனா அப்படின்னு கேட்குறாரு. உங்களுக்கு தெரியும் இந்த சாதிய சமூகத்தில் நம்ம பையனா என்கிற சொல்லுக்கு என்ன கேள்வின்னு கூட இருக்கிறவர் நம்ம பையன் தான்ட்டார். கூட இருக்கிறவருக்கு எதுக்காக அவர் கேட்குறாருன்னு அவருக்கு தெரியல. நம்ம பையனா அப்படின்னா நம்ம பையன்தான் அப்படின்ட்டு அவர். இவர் என்ன புரிஞ்சுக்கிட்டாரு, நம்ம பையன்தான் அப்படின்னு சொல்லிட்டு. நாட்டில் இன்றைக்கி ரொம்ப பேர் நம்ம பையனா இல்லாதனால வெட்டி கொண்டுடுறானுங்க. அவன் நம்ம பையனான்னு சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப உற்சாகமாகி போய் நாடகம் முடிஞ்சான கழுத்தில் இருக்க செயினெல்லாம் கழட்டி மீனாட்சி சுந்தரத்தை போட்டு, ரொம்ப பிரமாதம்ப்பா, இவ்வளோ அற்புதமாக நீ நடிக்கிற, என் வீட்டுக்கு வந்து நீ ஒரு தடவை விருந்து சாப்பிட்ணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் சொன்னார், நீனு நம்ம பையன்தான்னு சொன்னார் அப்படின்னு உடனே திரு திருன்னு முழிக்கிறார் காமாட்சி சுந்தரம். ஐயா என்ன சொல்கிறீங்க? இல்லை நீங்களும் நம்ம பையன்தான்னு சொன்னார், நீங்கள் நம்ம வீட்டுக்கு அவசியம் வரணும்னு சொல்லிட்டாரு. இப்போ இந்த நம்ம பையனான்னு சொன்னது இவருக்கு பெரிய சிக்கலாயிடுச்சு. இவர் ஓடி போய் கந்தசாமி முதலியார்ட்ட கேட்குறாரு, என்னங்க அவர் வந்து நம்ம பையனான்னு கேட்குறாரு, நான் நம்ம பையனே கிடையாதே, நான் எப்படி அவர் வீட்டுக்கு போகிறது விருந்து சாப்பிட்றதுனோடனே, ஏப்பா நீ அவர் கூப்பிட்டுட்டாரு, நீ போய் விருந்து சாப்பிட்டு நம்ம பையன் இல்லைன்னு சொல்லிட்டு வான்னு சொல்கிறார். இவருக்கு என்னென்னா கழுத்தில் செயின் வேறு போட்டிருக்கிறாரு. இப்போ செயினையும் கழட்டி கொடுக்க முடியாது, விருந்து சாப்பிட கூப்பிட்றாரு. சரி, நம்ம வாழ்க்கையில் திடீர்னு இப்படி ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டுருச்சு, நம்ம போவோம்னு சொல்லிட்டு இவர் நேராக போகிறார். விருந்தெல்லாம் போடுறாங்க, ரொம்ப பிரமாதமாக சாப்பாடு. சாப்பிட்டு முடித்த உடனே, ஐயா நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சேன், நீங்கள் நம்ம பையன் இல்லை பேசிக்குவோம் இருங்கன்ட்டு பரிமாறுறாங்க. இவர் அந்த நம்ம பையனுக்கு விளக்கம் கொடுக்குறதுக்கு பயங்கர தர்ம சங்கடம் ஆகிடுது. பக்கத்தில் அந்த நம்ம பையனான்னு கேட்டார் இல்லையா, அவரோட தம்பி இருக்கிறார். அவர் பேச ஆரம்பிக்கிறார். நாங்கள் ஒரு விஷயம் சொல்கிறதுக்காக தான் உங்களை கூப்பிட்டோம் தம்பி, அண்ணன் வந்து ரொம்ப கலை ரசனை மிக்கவர், கலாரசனை உடையவர், கலைக்காக உயிரையே கொடுப்பாரு. எப்படி கொடுப்பாருன்னா, ஷேக்ஸ்பியர் செத்து போனப்போ அவர் வந்து தேவாலயத்தில் கொண்டு போய் புதைக்கலான்னு சொன்ன உடனே கூத்தாடிக்கு தேவாலயத்தில் வந்து புதைக்கிறதா அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை நடந்துச்சு இல்லையா? அந்த பிரச்சனையில் ஷேக்ஸ்பியர் பக்கம்தான் அண்ணன், ஷேக்ஸ்பியர் பக்கம்தான் அண்ணன் நின்னார் அப்படின்னா பார்த்துக்கோங்க அண்ணனுடைய கலை ரசிகர்னு. இவருக்கு உடனே அதிர்ச்சி ஆகுது. ஷேக்ஸ்பியர் அளவுக்கு ஒருத்தர் ரசிக்கக்கூடிய ஒருத்தர் நம்மளை ரசித்து வீட்டுக்கு கூப்பிட்ருக்காங்க, நம்ம எதுவும் சொல்ல முடியலையேன்னு சொல்லிட்டு மெல்ல தயங்கி தயங்கி, இல்லை நீங்கள் நம்ம பையனான்னு கேட்டீங்க, அதை சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். இல்லைப்பா, அப்படியெல்லாம் கலைரசனை இருக்கக்கூடிய அண்ணன் நீங்கள் நம்ம பையனாக இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துடலான்னு முடிவு எடுத்துட்டாருண்டார். 18 ஏக்கர் நிலம் கொடுத்த ஒருத்தர் பொண்ணையே கொடுக்குறேன்னு சொல்கிறாருன்னா இவருக்கு பயங்கர கனவு. நம்ம நாடக வாழ்க்கை மொத்தமாக மாறி போய் நம்மளே கந்தசாமி முதலியார் ஆக போகிறோங்கிற ஆசையும் வந்துடும்ல ஒரு கலைஞனுக்கு. சரின்னு ஒத்துக்கிறாரு, திருமணம்லாம் நடந்துருது. நீங்கள் யோசிச்சு பார்த்துங்க, ஒரே ஒரு சின்ன காட்சியில் அவருடைய மொத்த வாழ்க்கையும் மாறிடுது. அப்புறம் திருமண வாழ்க்கை, அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறார். இவர் கல்யாணம் பண்ண நேரமோ என்னமோ அந்த பொண்ணு கொடுத்தவர் மொத்த சொத்தையும் இழந்து அந்த 18 ஏக்கர் கொடுத்த மாதிரியே எல்லா சொத்தும் இழந்து போய் எல்லாம் கடனாகி ஒன்றுமே இல்லாமல் போயிடுது. ஆனால் அவருடைய கலையால் அவர் மிகப்பெரிய இடத்திற்கு சென்றிருக்க வேண்டும் என்பதனால் தொடர்ச்சியாக வேறு வேறு ஆட்கள் வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி வாய்ப்பு கொடுத்தவர்கள் ரொம்ப முக்கியமானவர் வந்து என்எஸ் கிருஷ்ணன். என்எஸ் கிருஷ்ணனுடைய நிறைய படங்களுக்கு அவர் தான் பாட்டு எழுதியிருக்கிறார். என்எஸ் கிருஷ்ணன் சிந்திக்கக்கூடிய கற்பனை இருக்கு இல்லையா, அந்த கற்பனையை வரி வடிவமாக்கி அதற்குள்ள ஒரு சின்ன உத்தி இருக்கும். நீங்கள் எப்பவும் போய் நீங்கள் காமாட்சி சுந்தரத்துடைய பாட்டெல்லாம் நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல நான் பார்த்தோன்னா போதை பழக்கத்துக்கு எதிரான உறுதிமொழி அப்படின்னு இருக்குது. இந்த போதை பழக்கத்துக்கு எதிரான உறுதிமொழிக்கு முன்னாடி என்எஸ் கிருஷ்ணன் ஒரு பாட்டு இருக்குது, போதைக்கு எதிர்த்து குடிச்சு பழகணும், பாலை குடிச்சு பழகணும், இந்த பாலும் கல்லை விலக்கி விட்டு பாலை குடிச்சு பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சு பழகணும்னு ஆரம்பிச்சிருப்பார். டக்குன்னு பார்த்தோன்னா ஏன்னா குடிச்சு பழகணும்னு ஒரு பாட்டா அப்படின்னு நமக்கு பதட்டம் வருதுல்ல. இந்த மாதிரி உத்தி முறைகளில் நிறைய பாட்டை அவர் எழுதியிருக்கிறார். அப்படியெல்லாம் எழுதிட்டு இருக்கிற நேரத்தில் வாழ்க்கையெல்லாம் நல்லபடியாக வந்துடும் நேரத்தில் சொத்துக்கத்தெல்லாம் போயிடுச்சு. பாட்டு கொடுத்துட்டு இருந்த என்எஸ் கிருஷ்ணன் வந்து லட்சுமிகாந்தன் கொலை வழக்கில் உள்ளே போயிடுறாரு. என்ன பண்ணுறதுனே தெரியல. KP Kamakshi என்ன பண்ணுறாரு, வாழ்க்கையே வெறுத்து போய் ரெண்டாவது திருமணம் ஒன்று பண்ணுறாரு. அதுக்கு அந்த கதைக்குள்ளெல்லாம் போனால் ரொம்ப நேரமாயிரும், அதனால் அதை நான் சொல்லலை. போய் காவேரி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐயம்பேட்டைங்கிற ஒரு ஊரில், ஐயம்பேட்டை சேரிங்கிற ஒரு ஊரில் 5 வருஷம் சாமியார் ஆயிடுறார். ஒரு கவிஞன் சாமியாராகி அருள் வாக்கு சொல்கிறவர் ஆகிட்டார். ஏற்கனவே வாக்கு சொல்கிறவன் தான் கவிஞன், அருள் வாக்கு சொல்கிறாரு. நான் அப்போ தான் யோசித்து பார்த்தேன், சம்பாத்தியத்துக்காக அவர் அருள் வாக்கு சொல்ல போனாரா, நம்முடைய கஷ்டம் நீங்கணுங்கிறதுக்காக சாமியார் ஆக போனாரா? அப்போ சாமியார்கள் எந்தெந்த விதத்தில் இப்போ நம்ம நாட்டில் இருக்கிறாங்கிற வரிசை எடுத்து பார்த்தீங்கன்னா அத்தனையும் காமாட்சி சுந்தரத்துக்கு பொருந்திரும். வெளியிலேருந்து என்எஸ் கிருஷ்ணன் வெளியில் வந்தோன்னே எங்கே அண்ணன் அப்படின்னு கேட்குறாரு. அண்ணன் சாமியார் ஆகிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது சாமியார் ஆகிட்டாரா, என்னங்க அவ்வளோ பெரிய கவிஞன் சாமியார் ஆகிட்டாருங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவர் ஒரு துணிமணியெல்லாம் வாங்கிட்டு நேராக காவேரி பக்கத்துக்கு போகிறாரு. தாடி கிடியெல்லாம் வச்சுக்கிட்டு, காவியெல்லாம் தரிச்சிட்டு, ஜடாமுடியெல்லாம் வச்சுக்கிட்டு அங்கே உட்காந்துருக்கிறார். என்னென்ன ஆச்சு, என்ன இப்படி வந்துட்டீங்க, இப்படி பண்ணிட்டீங்க, நீ எவ்வளோ பெரிய கவிஞர், எவ்வளோ பெரிய நடிகர், உங்கள் நடிப்பு பார்த்தா நாங்களே நடிக்க வந்தோம், நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொன்ன உடனே, வாழ்க்கை வெறுத்து போச்சு கிருஷ்ணன், நான் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறார். இல்லை இல்லை, நீங்கள் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே முடியெல்லாம் வெட்டி விட்டு புது ட்ரெஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்து திருப்பி பாட்டு எழுத வைக்கிறாரு. அப்படி பாட்டு எழுத வைக்கிற பொழுது தான் ஓ ரசிக்கும் சீமானேன்னு பாட்டு எழுதினார். ரசிக்கும் சீமானேன்னு பாட்டு எழுதுறவர் முன்னாடி சாமியாராக இருந்தாருன்னா, சாமியாராக இருக்கும்பொழுது ரசிக்கும் சீமானேதாக தான் இருந்திருப்பார் அவர், இல்லையா? ஏங்க, சாமியார் இருந்துட்டு ஒருத்தன் வந்த பிறகு இவ்வளோ தேன் ஒன்றும் மண்டு மாமலரை கண்டுன்னு ஒருத்தன் பாட்டு எழுதுறாருன்னா அவர் சாமியாராக இருந்திருப்பாரு. நாட்டில் இருக்கிற எல்லா சாமியாரும் இப்படி தான் இருக்கிறான். அதனால் அந்த பக்கம் போயிடாதீங்க. இப்போ அவர் திருப்பி இந்த மாதிரி ஆயிடுது. இந்த பக்கம் வந்த பிறகு அப்புறம் திருப்பி வாழ்க்கையினுடைய நெருக்கடிகள், அதுக்கப்புறம் திருப்பி பெரிய பெரிய மிகப்பெரிய இடத்துக்கு போகிறாரு. இப்படியாக அவர் வாழ்க்கை மாறி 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 போயிட்டுருக்கும் பொழுது அவருக்கு ஒரு இந்த போதை பழக்கத்திற்கு உறுதிமொழி ஏற்போங்கிறது இல்லையா, இந்த பிரச்சனையும் அவருக்கு இருக்குது. அவர் நம்ம கவிஞருங்கிறதுனால நம்ம அவர் கொஞ்சம் கூடுதலாக விட்டு கொடுக்க முடியாமல் நம்ம பேச வேண்டியதாக இருக்குது. கலைஞன் அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி நிறைய அந்த மாதிரி பழக்கங்கள்லாம் அவருக்கு வந்துடுது. அவர் எவ்வளோ நல்லவர், எவ்வளோ பெரிய கலா ரசிகர்னா, அவர் வீட்டுக்கு வேலை பார்க்க வந்த ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்குறதா மூணாவது திருமணமும் பண்ணிடுவார். கலா ரசிகன் இல்லையா? ஏன் என்ன ஏன் ஏன் இப்போ ஏற்கனவே 2 3 திருமணம் ஆகி போச்சு, இப்போ மூணாவதாக பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை இல்லை, அந்த பொண்ணோட அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் இருக்குது, அந்த அம்மாவுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன், அதனால் இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார் அவர். இதெல்லாம் படித்து பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. இப்படியெல்லாம் ஒரு காதல் வரும். காதல் எப்படி வேணாலும் வரும். அவங்க அம்மாவுக்கு உதவி செய்கிறதுக்காக அவர் காதலிச்சாரே தவிர அவருக்கு மேலே எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த குழந்தைக்கு, அந்த மூணாவது மனைவிக்கு பிறந்த அந்த குழந்தைக்கு பால் வாங்க பணம் இல்லாத இடத்திற்கு காமாட்சி சுந்தரம் வந்து சேர்ந்தார் என்பது தான் அந்த கதை. நான் சொல்லி முடிக்க வேண்டிய ஒரு கதை. அந்த மூணாவது இடத்துல மூணாவது மனைவிக்கு பிறந்த அந்த குழந்தைக்கு பால் வாங்க முடியல. குடிச்சு பழகணும், பாலை குடிச்சு பழகணும்னு பாட்டு எழுதினவர் தன்னோட பிள்ளைக்கு பால் வாங்க முடியாத இடத்துக்கு போயிட்டாருன்னா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போது கதாசிரியராக இருக்கக்கூடிய கலைஞானம் ஐயா இருக்காங்க இல்லையா, அவங்க காணொலியில் கூட இதை பற்றி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய ஒன்றுவிட்ட சகோதரர் தான் நம்ம கலைஞானம் ஐயா. அந்த கலைஞானம் அவர் கூட தான் இருந்திருக்கிறார். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, குழந்தைங்க இது மாதிரி பால் வாங்க பணம் இல்லைப்பா, வீட்டில் ஒரே ஒரு தம்புரா இருக்குது, அந்த தம்புராவை போய் விற்றுட்டு வந்து ஏதாவது பிள்ளைக்கு பால் வாங்கி கொடுப்பான்னு சொல்லி அந்த தம்புராவை கொடுத்து அனுப்புகிறார். தம்புராவை எடுத்துக்கிட்டு வீதி வீதியாக அலையிறார். காமாட்சி சுந்தரத்தினுடைய இறுதி நாட்கள் எப்படி இருந்ததுங்கிறத சொல்கிறேன் நான், யோசிச்சு பாருங்கள். இசையே வாழ்க்கையாக, கலையே வாழ்க்கையாக, கவிதையே வாழ்க்கையாக, பாட்டே வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருந்த ஒருத்தர் எதுவுமே இல்லாமல் எப்போயோ யாரோ பரிசு கொடுத்து அந்த தம்புராவை விற்றுத்தான் தன்னோட குழந்தைக்கு பால் வாங்கணுங்கிற இடத்துக்கு வந்து நின்றுறார். கொடுத்தா யார் உடனே தம்புரா வாங்குவா? எல்லாரும் தம்புரா வாங்கிடுவாங்களா என்ன?
போய் ஒவ்வொரு வீடாக ஏறி ஏறி கேட்குறாரு, தம்புரா வாங்கிக்கிறீங்களா, தம்புரா வாங்கிக்கிறீங்களா, எங்கள் வீட்டுக்கு எங்களுக்கு எதுக்குப்பா இது, எங்களுக்கு எதுக்குப்பா அதுன்னு சொல்லிடுறாங்க. இல்லை எவ்வளோ வேணாலும் நீங்கள் கொடுங்க, வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டில் அழகாக வச்சுக்கோங்க அப்படின்னு அதை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு இடத்துக்கையா போய் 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 கெஞ்சி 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 கூத்தாடுறாரு. யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க. குழந்தைக்கு பசியில் எப்படி அழுதுருக்கும், எப்படி துடிச்சிருக்குங்கிறத நம்மளால் உணர முடியுது. இரவு ஒரு 9 மணி போல் மயிலாப்பூரில் ஒரே ஒரு வீட்டில் சொல்கிறாங்க, என் பிள்ளை பாட்டு கற்றுக்குது, அதுக்கு தம்புரா தேவைன்னு சொன்னுச்சு, ஆனால் இந்த தம்புராவை நாங்கள் வாங்கிக்கிறோம், ஆனால் எங்கள் பாட்டு வாத்தியார் வந்து இது நல்ல தம்புராவாக சொல்லணும் அப்படின்னா வாங்கிக்கிறோன்னு சொல்கிறாங்க. எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். 9 மணி வரைக்கும் அங்கே உட்காந்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் 10, 10:45க்கு அந்த பாட்டு வாத்தியார் வந்து அந்த தம்புராவை எடுத்து பார்த்துட்டு, இது பச்சை மட்டையில் செஞ்சது, இதை வாசிக்க முடியாதுன்னு சொல்லிடுறார். பச்சை மட்டையில் செய்த தம்புரா வாசிக்க முடியாதுன்னு சொன்ன உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மறுபடியும் அந்த தம்புராவை தூக்கிட்டு கேகே நகரில் இருக்கக்கூடிய காமாசுந்தர வீட்டுக்கு கலைஞர் நடந்தே வராரு. அவருக்கு அழுகழுகே வருது. அவரும் காலையிலேருந்து சாப்பிடல தானே, எத்தனை நாள் சாப்பிட்லையோ, அதே பட்டினியோட அந்த தம்புராவை தூக்கிட்டு வந்து, இது பச்சை மட்டையில் செஞ்ச தம்புராவா அண்ணே, அதனால் வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த பச்சை மட்டையில் செய்த அந்த தம்புராவை எடுத்து கொண்டு போய் வீட்டில் துவைகள் இருந்துச்சான் வீட்டுக்கு முன்னாடி. அப்போல்லாம் வாசலில் தானே துவைகள் இருக்கணும். அந்த துவைகள் அந்த தம்புரா ஓங்கி அடி அடின்னு அடிச்சுட்டு, இந்த சனியனை தொட்டதுனால தான் நான் தரித்திரப்பட்டு போனேன், இப்படி என் வாழ்க்கையே கெட்டது இந்த கலையால் தான் சொல்லி அடிச்சுக்கிட்டு கதறி கதறி அழுது அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துட்டார். தூக்கிட்டு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு ஓடுறாங்க. யூரின் போகணுன்னு சொல்கிறாரு. அழைச்சிட்டு போய் ஓரமாக நிற்க வைக்கிறாங்க. சிறுநீர் கழித்து கொண்டு இருக்கும் பொழுதே மரணம் அடைஞ்சு விடுறாரு. அப்படியே செத்து போயிடுறார். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிங்கிறதுனால இவர் இறந்து போனதாக சொல்லாமல் மயக்கம் அடைஞ்சிட்டான்னு சொல்லி எடுத்துகிட்டு போயிருங்க, இல்லைன்னா போஸ்ட்மார்ட்டம் அது இதுன்னு சொன்னால் அதுக்கு நிறைய காசு செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு இறந்து போன ஒருவரை இருக்கிறார், மயக்கமாகவே இருக்கிறார் என்று சொல்லி கொண்டு வந்தார்கள். கவிஞன் என்றைக்கும் இறக்க மாட்டான் என்பதற்கு சாட்சியாகவும் காமாட்சி சுந்தரம் மாறி போனாருங்கிறது அந்த கதை. அப்படி தான் அந்த காமாட்சி சுந்தரத்தினுடைய கதை முடியுது. இப்படி ஒரு பாடலாசிரியன் தமிழ் சினிமாவில் இருந்தான் என்பதை இன்றைய தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? அப்படி தெரிய வைக்கக்கூடிய ஒரு அரிய பணியை என்னுடைய நண்பர் கடற்கரை மத்த விலாசம் பராசக்தி தடை என்கிற புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். குறிப்பாக எனக்கு ரொம்ப சந்தோஷமும் நெகிழ்வும் இருக்கிறது என்னென்னா, அந்த புத்தகத்தை எனக்கு தான் அவர் சமர்ப்பிச்சிருக்கிறாரு. எதுக்கு சமர்ப்பிச்சிருக்காருன்னா, நீ என்னைக்கும் பச்சை தம்பூராவை ஆயிராத, கொஞ்சம் பார்த்து நடந்துக்க, ஏதாவது பாரதிதாசன் விருது கிருது வாங்கி பொழைச்சிக்கங்கிற மாதிரி அவர் சொல்லியிருப்பாரோன்னு கூட எனக்கு தோணுச்சு. அந்த அளவுக்கு வந்து அந்த கதை இருந்தது.